செம்பவாங் குழு தொகுதியில் மும்முனை போட்டி உறுதியாகியுள்ளது. தொகுதியை கைப்பற்ற மக்கள் செயல் கட்சி, சிங்கப்பூர் ஜனநாயக கட்சி, தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஆகியவை மோதுகின்றன. அந்த தொகுதியைச் சேர்த்து மொத்தம் மூன்று தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் சொங்ஃபு பள்ளியில் நடந்தது.
சொங்ஃபு பள்ளியில் நீசுன் குழு தொகுதியும் வேட்பு மனுவை தாக்கல் செய்தது. ஈராயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து தொகுதி மக்கள் செயல் கட்சி வசம் உள்ளது. அதனுடன் போட்டியிட இம்முறை ஒன்றுபட்ட சிவப்பு புள்ளி கட்சி களத்தில் இறங்கியிருக்கிறது.
இப்போ பார்க்க போனால் வேலை, உலக பொருளாதார நிலைமை, அது வந்து சிங்கப்பூரை எப்படி பாதிக்கும், அவங்களுடைய வேலையை எப்படி பாதிக்கும், அவங்களுக்கு வேலை இருக்குமா, இதெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இளையவர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அந்த கவலை இருக்குது. அந்த கவலைகளை நம்ம தேசிய அளவில் பிரதமர் சொல்லியிருக்க மாதிரி நம்ம வந்து பார்க்கணும், அதுக்கான யுக்திகளை கையாளணும். அதே சமயத்தில் இங்கே நீசூன் வட்டாரத்தை பார்க்குறது நாம் நாமளும் மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு பல திட்டங்களை வச்சுருக்கோம்.
மக்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட பண தேவை அதிகரி அதிகரித்திருக்கு. ஸோ நம்ம என்ன நம்ம ப்ரொப்போஸ் பண்ணுறோன்னா, ஜிஎஸ்டி பேக் டு மறுபடியும் செவன் பர்சன்ட்க்கு வரணும்னு நம்ம ப்ரொப்போஸ் பண்ணுறோம். அது ஜிஎஸ்டி நைன் பர்சன்ட்லேருந்து செவன் பர்சன்ட்க்கு வந்ததுன்னா உடனே மக்களோட பாக்கெட்டில் வந்து காசு போயிடும். ஸோ அதுதான் நம்ம நம்ம வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறோம்.
செம்பவாங் வெஸ்ட் தனி தொகுதிக்காக மக்கள் செயல் கட்சியின் போலி சானும் சிங்கப்பூர் ஜனநாயக கட்சியின் டாக்டர் சீ சுன் ஜுவானும் போட்டியிடுவர். சாங்ஃபு பள்ளியில் எந்த திடீர் திருப்பமும் இல்லை. இன்றைய தினத்தை முன்னிட்டு கட்சிகள் செய்த அறிவிப்புகளைப் போலவே வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. வேட்புமனு தாக்கலை முடித்து வேட்பாளர்கள் உடனே பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட தொடங்கினர். பள்ளியிலிருந்து புறப்பட்ட நீசுன் குழு தொகுதி அணி பக்கத்தில் உள்ள பிளாக்கில் தனது தொகுதி உலாவை நடத்தியது. செய்திக்காக கீர்த்திகா பெருமாள்.